Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் தேவன் நம்மோடு இடைப்பட்டு வருகிற காரியம், ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். தேவன் இந்த வார்த்தையின் மூலமாய் நமக்கு அநேக காரியங்களை நம்மோடு பேசிக்கொண்டும் கற்றுக் கொடுத்து கொண்டும் நம்மை தைரியப்படுத்தி கொண்டும் வருகிறார். இன்றைக்கு அதிலேயே ஒடுக்கினவன் ஒளிந்து போவான் என்கிற தலைப்பிலேயே ஏசாயா தீர்க்கதரிசியிலிருந்து சில வார்த்தைகளை நான் உங்களோடு வாசிக்க, அதை குறித்து பேச விரும்புகிறேன். நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு சொன்ன வார்த்தை உங்களையும் என்னையும் உற்சாகப்படுத்தவும் நம்முடைய விசுவாசத்தில் நாம் நிலைத்திருப்பதற்கு இந்த வார்த்தைகள் உதவியாயிருக்கும் என்று பரிசுத்த ஆவியினாலே நம்பி உங்களுக்கு சொல்லுகிறேன். வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி ஒம்பது இருபத்தி ஆறாம் வசனம். உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன். என்ன வார்த்தை பாருங்க. உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன், மதுபானத்தால் வெறி கொள்வது போல் தங்களுடைய இரத்தத்தினால் வெறி கொள்வார்கள். கர்த்தரும் யாக்கோபின் வல்லவருமாகிய நான் உன் இரட்சகரும் உன் மீட்பருமாய் இருக்கிறதை மாம்சமான யாவரும் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். யார் சொல்றா? கர்த்தர் சொல்றாரு. உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் ஒடுக்கப்படுறதுனால மனதளவில் பாதிக்கப்பட்டு சஞ்சலப்பட்டு யாரிடத்தில் இந்த பிரச்சனையை சொன்னால் நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உன்னை ஒடுக்கினவர்களுடைய மாம்சத்தை அவர்களுக்கே தின்ன கொடுப்பேன். அதுக்கு மேலே இன்னொரு வசனம் இருக்குது, அதில் போட்டிருக்கும் பாருங்களேன். என்றாலும் இதோ பராக்கிரமசாலிகளால் சிறைப்படுத்தப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள். யாருனால? பராக்கிரமசாலிகளால் சிறைப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள்.
விடுதலை விடுதலையே ஆக முடியாது என்கிற இடத்துல இருந்து கூட விடுதலை பண்ணி வெளியே கொண்டு வர கர்த்தரால முடியும். ரிச்சர்டு உம்ரான் என்கிற தேவ மனிதன் கிட்டத்தட்ட பதினான்கு ஆண்டுகள் சூரியனை காணாமல் பாதாள சிறையில் அடைபட்டு கிடந்தவர். ஒரு நாள் அவர் விடுதலை ஆனார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில சிறைப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னா இதெல்லாம் சொல்லிட்டு தான் அந்த நான் இப்போ இந்த ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா, அதாவது எப்படி பராக்கிரமசாலிகளால் சிறைப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்த பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுவி விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோட நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்ளுவேன். அதுக்கப்புறம் தான் உன்னை ஒடுக்கினவர்களின் மாம்சத்தை அவர்களுக்கு தின்ன கொடுப்பேன். ஒருவேளை உங்களுடைய ப உங்களை விட சத்துரு பலசாலியாக இருக்கலாம். நீங்கள் ஒடுக்கப்பட்டு சிறைப்பட்டு நீங்கள் வேதனையை அனுபவிக்கலாம். உங்களை கர்த்தர் விடுவிப்பார், உங்களை கர்த்தர் ரட்சிப்பார். உங்களை ஒடுக்கினவனுடைய மாம்சத்தை அவனே தின்னும்படி கர்த்தர் கொடுப்பார். ஒடுக்கப்பட்ட உங்களுக்கு தேவன் விடுதலையை தருவார். ஒடுக்கினவன் ஒழிந்து போவான். நான் இன்னொரு வார்த்தையை வாசிக்கிறேன் பாருங்களேன், ரொம்ப அழகான வார்த்தைகள். ஏசாயா ஐம்பதில் ஒரு வார்த்தை படிக்கேன், சாரி ஐம்பத்தி ஒன்றில் படிக்கேன், நாற்பத்தி ஒம்போதில் படித்தேன், ஐம்பத்தி ஒன்றுலையும் ஐம்பத்தி ரெண்டுலையும் ஒரு ஒரு வசனத்தை படிக்கிறேன். வசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். உன்னை நோக்கி, யாரை நோக்கி? உன்னை நோக்கி, உங்களை நோக்கி கர்த்தர் சொல்றாரு. அதாவது எப்படி கர்த்தர் சொல்றாரு உன்னை நோக்கி அப்படின்னா, இது கர்த்தர் சொல்ற வார்த்தை இல்லை. எப்படின்னா உங்களை பார்த்து சத்துருக்கள் சொன்னார்களாம். என்ன சொன்னார்கள்? உன்னை நோக்கி நாங்கள் கடந்து போகும்படிக்கு குனி என்று சொல்லி. எப்படி உங்களை பார்த்து நாங்கள் கடந்து போகும்படிக்கு குனி என்று சொல்லி, எப்படி கடந்து போகிறவர்களுக்கு நீ உன் முதுகை தரையும் வீதியாக்கும்படி உன்னை சஞ்சலப்படுத்தினவர்களின் கையில் அதை கொடுப்பேன். எதை அப்படின்னா தத்தளிப்பின் பாத்திரம்னு போட்டிருக்கோம். இதுக்கு மேலே படிச்சீங்கன்னா அப்போ கர்த்தர் சொல்றாரு, யாராவது உங்களை பார்த்து குனி, நான் கடந்து போகும்படி உன்னுடைய முதுகு தரையும் வீதியும் ஆகட்டும் என்று உங்கள் மேலே மேலே ஏறி மிதிச்சு போயிருக்கலாம். உங்களை ஏறி மிதிச்சு போனவன் நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை ஒடுக்குறான்னு அர்த்தம். அவன் கையில் கர்த்தர் தத்தளிப்பின் பாத்திரத்தை கொடுப்பார். என்ன செய்வாராம்? தத்தளிப்பின் பாத்திரத்தை கொடுப்பாராம். இப்போ ஐம்பத்தி ரெண்டு படிக்கிறேன். நீங்கள் நீங்கள் தயவு செஞ்சு வீட்டில் படிங்க. ஏசாயா நாற்பத்தொம்போது படிங்க, ஐம்பத்தொன்று படிங்க, ஐம்பத்தி ரெண்டு படிங்க. இன்னொரு வசனம் படிக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டில் சொல்கிறாரு, நாலாம் வசனம், பூர்வத்தில் என் ஜனங்கள் தங்கும்படி எகிப்துக்கு போனார்கள், அசீரியனும் முகாந்திரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். அசீரியனும் அவர்களை ஒடுக்கினான். ஆனால் அசீரியன் ஒடுக்கினான், ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். பார்வோன் ஒடுக்கினான், ஒடுக்கின பார்வோன் ஒளிந்து போனான். சிசேராவும் யாபீனும் கொடுமையாய் ஒடுக்கினார்கள், ஒடுக்கினவன் ஒளிந்து போனான். இங்கே சொல்றாரு, அசீரியனும் ஒடுக்கினார்கள், ஒடுக்கினான், அசீரியனும் ஒளிந்து போனான். நன்றாய் கவனியுங்கள், கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசுகிறார். ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலை, மறுபடியும் சொல்கிறேன், வேலை செய்கிற இடத்துல, ஊழியம் செய்கிற பகுதிகளில், குடியிருக்கிற இடங்களில் கர்த்தர் உங்களை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு உங்களை வச்சிருப்பார். உங்களுக்கு ஒரு வேலையை கொடுத்து அங்கே வச்சிருப்பார். உங்களை கர்த்தரோட தேசத்தில் நாட்டியிருப்பார். உங்களை ஒடுக்கும்படி யார் எழும்பினாலும் சரி, இல்லை ஒருவேளை நீங்கள் ஒடுக்கப்பட்டு மன சஞ்சலத்தோடு இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உன்னை ஒடுக்கினவனுடைய மாம்சத்தை அவனுக்கே புசிக்கும்படி கொடுப்பேன். அதுக்கு மேல உள்ள வசனத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். நாற்பத்தி ஒம்போதில் இருபத்தி அஞ்சு, என்றாலும் இதோ பராக்கிரமசாலிகளால் சிறைப்பட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள், பலவந்தனால் கொள்ளையிடப்பட்டதும் விடுதலையாக்கப்படும். உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்து கொள்ளுவேன். அதுக்கப்புறம் தான் இந்த வார்த்தை, உன்னை ஒடுக்கினவர்களின் மாம்சத்தை அவர்கள் புசிக்கும்படி கொடுப்பேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ரொம்ப ஒடுக்கப்பட்டு வழக்காடி இருக்கிறதெல்லாம் இழந்து கொள்ளை, நம்மளை கொள்ளை அடிச்சுட்டாங்க, நம்மளை மொட்டை அடிச்சுட்டு போயிட்டாங்க. பைபிள் ஒரு வாசனை இருக்குது, காசா மொட்டை அடிக்கப்படும்னு போட்டிருக்கு. காசா மொட்டை அடிக்கப்படுறது உண்மைதான். ஆனால் சில நேரத்தில் சத்துரு தேவ ஜனங்களையே மொட்டை அடிச்சுட்டு போயிடுறான். சிம்சோன் மொட்டை அடிக்கப்பட்ட மாதிரி சில பேர் நம்மளை மொட்டை அடிச்சுட்டு போயிடுறான். சரியா, இருக்கிறதெல்லாம் நம்மகிட்ட இருந்து கொண்டு போயிடுறான், உறிஞ்சிட்டு போயிடுறான், திருடிட்டு போயிடுறான். நீங்கள் மொட்டை அடிக்கப்பட்டிருக்கலாம், உங்ககிட்ட இருந்து களவாண்டுட்டு போயிருக்கலாம், உங்ககிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கலாம், நீங்கள் இழப்புகளை சந்திக்க சந்திச்சிருக்கலாம், அது நிமித்தம் நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கலாம். உங்களை ஒடுக்கினவருடைய மாம்சத்தை அவனே புசிக்கும்படி செய்வார். ஒருவேளை நீங்கள் ரொம்ப நொறுக்கப்பட்டு உங்களை குனி உன் மேலே நாங்கள் ஏறி போகிறோன்னு சொல்லி உங்களுடைய முதுகு தரையும் வீதியுமாக இருக்கலாம். கர்த்தர் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். என் ஜனங்கள் பூர்வத்தில் எகிப்துக்கு போனார்கள், அதுக்கப்புறம் அசிரியாவுக்கு போனாங்க. அசிரியனும் முகாந்தரம் இல்லாமல் அவர்களை ஒடுக்கினான். ஆனால் ஒடுக்கினவர்கள் யாராயிருந்தாலும் ஒளிந்து போனார்கள்.
தைரியமாக இருங்க, கர்த்தரை நம்பி திடனாக இருங்க. கர்த்தர் உங்களுக்காக எனக்காக இந்த தேசத்தில் நாம் வாழுகிற இந்த பூமியில் விசுவாச வாழ்க்கையில் நமக்கு எதிராக யார் வந்து நம்மை ஒடுக்கினாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு நிகழ்வை சொல்லுகிறேன். God bless you.